பொதுவாக இந்த மரத்தை நாம் எடுத்துக்கிட்டோம்னா அது அப்படியே வளர்ந்துக்கிட்டு வரும், அப்படி கிளை விடும், அப்புறம் இலைகள் வரும், அப்புறம் காய்கள் காக்கும், பூக்கள் இதாக்கும், கனிகள்லாம் வரும். எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் அந்த கனிகள் அழுகி போயிடுச்சுன்னு வைங்க. அந்த அழுகுன அந்த பழத்தை, அந்த கனியை அந்த மரம் தன்னிடத்துல வைத்திருக்குமா என்று சொன்னால் வைத்திருக்கவே செய்யாது. அதை அப்படியே இணைஞ்சிரும், கீழே உதிர்த்திரும். இதே போல பழைய இலைகள், காய்ந்த இலைகள் இருக்கா இல்லையா, அதையும் தன்னிடத்துல வச்சிருக்காது. அப்ப இந்த மரம் வந்து தன்னிடத்துல இருக்கக்கூடிய அந்த பழசை, அதே போல கனிந்து போன அந்த பழங்களை உதிர்த்து விட்டு எப்போதும் பசுமையாக ஒரு புத்துணர்ச்சியோடு என்ன செய்யும், அது இருக்கும் என்பது நாம நடைமுறையில பார்த்த ஒரு விஷயம். இதே போல நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேர் நமக்கு பழங்காலத்தினால முன்னொரு காலத்துல நமக்கு இணைஞ்சிருப்பாங்க, சிரமங்களை கொடுத்திருப்பாங்க, கஷ்டங்களை கொடுத்திருப்பாங்க, சோதனைகளை கொடுத்திருப்பாங்க. இதெல்லாம் பழசு மாதிரியான ஒரு அம்சம். இதை பூரா அப்படியே வந்து நாம வச்சுக்கொள்ளாம, நம்முடைய மனசுக்குள்ள வச்சுக்கொள்ளாம அப்படி வச்சு கொள்றதுனால தான் இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்றாங்க, ஹார்ட் அட்டாக் எல்லாம் உள்ளாகிறாங்க. பழைய விஷயங்கள், பழைய அவன் பண்ணது, இவன் பண்ணது, வீட்டுக்காரர் பண்ணது, அண்ணன் தம்பி பண்ணது, அக்கா தங்கச்சி பண்ணது, இப்படியான விஷயங்கள் பூராத்தையும் மனசுல போட்டு போட்டு அப்படி மனசுல வச்சிருக்கிற காரணத்தினால தான் அவங்க நிம்மதியா வாழ முடியாம ஆஸ்பத்திரிக்கு போய் இந்த மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு சிரமப்படக்கூடிய ஒரு காட்சி என்ன செய்றோம், நம்ம பார்க்கிறோம். இந்த மரம் எப்படி வந்து அந்த பழசெல்லாம் கீழே உதுத்துட்டு புதுசா ஃப்ரெஷ்ஷா வந்து இருக்கிறதோ அது போன்று இந்த உலகத்துல நம்ம வாழ பழகி கொள்ள வேண்டும் என்கிற ஒரு செய்தியை அல்லாஹ் இந்த மரத்தின் மூலமாக நம்ம என்ன செய்கிறான், நமக்கு சொல்லி காட்டுகிறான். சிலரை பாருங்க, இந்த அடுத்தவங்க யாராவது ஏதாவது பண்ணிக்கிட்டாங்கன்னு சொன்னா அதை அப்படியே மனசுல வச்சுக்கிட்டே இருப்பாங்க, கடைசி வரைக்கும் செத்தாலும் உன் முகத்துல முழிக்க மாட்டேன் அப்படிங்கிற வகையில, அதாவது தானும் மன்னிப்பு கேட்காமல் இதே போல பிறரையும் மன்னிக்கவும் செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு காட்சி என்ன செய்யும் நம்ம பார்க்கிறோம். ஒரு சின்ன விஷயம் இந்த இடத்துல ஞாபகத்துல வந்தனால நான் சொல்றேன். அந்த இடையிடையே இந்த கணவன் மனைவிக்கு இடையில சில நேரங்கள்ல நம்ம மதசா பணியத்தை அதிகமாக கவனிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் கூட சில நேரங்கள்ல இந்த கவுன்சிலிங் பேர்ல வந்து ஒரு சில விஷயங்கள் வரும். அப்படி வர்ற சமயத்துல ஒரு நண்பர் வர்றார், நம்ம இடத்துல வர்றார். வந்து அவர் சொல்றாரு, ஹஜரத் அவர்களே, எனக்கும் என் மனைவிக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, நல்லா தான் இருக்கிறோம். ஆனா எங்களுடைய வீட்டில் எங்களுடைய அத்தா இருக்கிறார், அம்மா இருக்கிறாங்க, அதாவது அவங்களுடைய மாமியா மாமனார் இருக்கிறாங்க. மாமனாரை கவனிக்கிற விஷயத்துல எந்த விதமான ஒரு குறைபாடும் வைக்கிறதே கிடையாது, எந்த விதமான குறைபாடும் வைக்கிறதே கிடையாது. எல்லா வீட்டிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், உங்க வீட்லையும் சரி நம்ம வீட்லையும் சரி எல்லா வீட்லையும் இருக்கக்கூடிய நடைமுறை விஷயம். மாமனார் விஷயத்துல எந்த பிரச்சனையும் நம்முடைய மனைவி சார்ந்த வகையில வரவே செய்யாது. ஆனா என்னுடைய தாயினுடைய விஷயத்தினால இன்னும் அவங்களுக்கு மத்தியில எலியும் கீரியுமா தான் இருக்கிறாங்க. நானும் எவ்வளவு பெரிய அட்வைஸ் பண்ணி பார்த்துட்டேன், பயான சொல்லி பார்த்துட்டேன், ரெண்டு பேருக்கு மத்தியில எந்த விதமான வகையிலெல்லாம் முயற்சி பண்ணணுமோ அத்தனையும் செஞ்சு பார்த்துட்டேன். ஆனா இன்னையும் அப்படியே தான் இருக்கிறாங்க, என்னன்னு காரணமே புரியல அப்படிங்கிற வகையில என்ன செய்றாரு, புலம்புறார்.
எல்லா விதமான முயற்சிகளையும், அதாவது ஒரு நல்ல மூமினா இருந்தான்னு சொன்னா அன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த கணவன் மனைவி அந்த மாமனார் மாமியார் விஷயத்துல தவறான வகையில அவசரப்பட்டு ஏதாவது முடிவு பண்ணிடுவாங்க. ஆனா ஒரு நல்ல மூமின் கொஞ்சம் தியாகம் பண்ணி அதுக்கு இந்த உலகம் வந்து ஒரு சோதனை கலந்தானே, நாம சில வகையில முயற்சி பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். இருக்காது பெரிய பெரிய அளவுக்கு நல்ல குடும்பத்தில் கூட அந்த மாதிரியான பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்குது. அப்ப அந்த வகையில நான் முயற்சி பண்ணி பார்த்துட்டு கை கூடவே இல்லை, என்னன்னு விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப அடுத்த கட்டமாக மனைவியை கூப்பிட்டு விசாரிக்கிற சமயத்தினால நிறைய விஷயங்களை பண்ண சொன்னாலும் கூட ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. என்ன விஷயத்தை குறிப்பிடுறாங்கன்னா, கல்யாணம் முடிச்ச புதுசுல, அந்த புதுசா இருக்கிற சமயத்துல இப்ப இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள், குறிப்பாக தாய்மார்கள், இதுல வந்து மிக கவனமாக கவனிக்க வேண்டும். பொதுவாக இந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், நல்ல செல்லம் கொடுத்து எல்லாத்தையும் கொடுக்குறோம். ஆனா ஒரு கட்டத்துல கல்யாணம் முடிஞ்சு போற சமயத்தினால அந்த போற இடத்துல வந்து சமையல் பண்ணணும் அப்படிங்கிற வகையில் இந்த சமையலுக்கு நிறைய பேர் கற்றுக் கொடுக்கறதே கிடையாது. சமையல் என்ன செய்யல, கற்றுக் கொடுக்கறதே கிடையாது. இன்னைக்கு யூடியூப்ல அதுல வந்து பழகிக்கிறாங்கிற ஒரு பக்கத்துல இருந்தாலும் கூட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை விஷயமாவது ஒரு பாதி விஷயங்களாவது உங்கள் மூலமாக சமையல் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த கல்யாணம் முடிச்ச புதுசுல அந்த நான் வந்து ஒரு குழம்பு வைக்கிறேன். குழம்பு வச்சா என்ன செய்வாங்க, புதுசா இருக்கக்கூடிய அந்த ஒரு மணப்பெண்ணு வந்து கல்யாணம் குழம்பு வைக்கிறான்னு வைங்க, அது வந்து ஒரு மாதிரியா தான் இருக்கும். அனுபவம் உள்ள ஆள் வைக்கிறது வேற. ஆனா அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுடைய மாமியா வந்து என்னை வந்து கடுமையாக பேசிட்டாங்க. அப்ப அந்த பேசின அந்த விஷயம் என்னுடைய மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. அதுக்கு பின்னாடி அவங்களோட ஒட்டவே முடியல, அவங்களோட என்ன செய்ய முடியல, ஒட்டவே முடியல அப்படிங்கிற வகையில வந்து அந்த சொன்ன செய்தி அவங்க சொல்றாங்க. அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒண்ணு இந்த அம்மா என்ன செஞ்சிருக்கணும், புதுசா வந்திருக்கக்கூடிய மருமக அப்படிங்கிற வகையில இப்படி எல்லாம் பண்ணு அப்படிங்கிற வகையில சமையலை சொல்லி கொடுத்துருக்கணும். அதையும் சொல்லி கொடுக்கல. இவங்களும் அந்த மாதிரி பண்ணிட்டாங்கிறதுக்காக வேண்டி அந்த நேரத்தில் ஏற்பட்ட மாமியாவுடைய அந்த விரிசல் கடைசி வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இவரும் போராடி பார்த்தா அதை வாயிலையும் சொல்ல மாட்டாங்க. சில நேரத்தில் மனைவிமார்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்கள்ட்ட இருந்து அந்த விஷயத்தை உள்வாங்கவும் முடியாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம என்ன செய்யறோம், நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை மனசுலேயே இந்த மனைவி வைத்துக் கொண்டிருந்த காரணத்தினால் அவங்களுக்கு மத்தியில் அந்த ஒரு பிளவு என்ன செய்கிறது, ஏற்பட்டிருக்கிறது. அப்படி இல்லாம அப்ப நடந்தது அது முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டாங்கன்னு சொன்னா இப்ப உங்களுக்கு மத்தியில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த வகையில இந்த மரம் வந்து எப்படி பழச உதிர்த்து விட்டு எப்போதும் புதிதாக புத்துணர்ச்சியோடு இருக்கிறதோ அது மாதிரியான வகையில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நம்ம என்ன செய்யணும், உருவாக்கி கொள்ளணும். இது ஒரு மிக முக்கியமான நான்காவது அம்சம். அடுத்து ஒரு ஐந்தாவது ஒரு அம்சம் இருக்கிறது, அதை மட்டும் நம்ம சொல்லி அடுத்த அமர்வுல நம்ம முடிப்போம்.